அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும் அல்லது எதிரான சான்றாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை இறை நம்பிக்கையில் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று இறைவனை துதிப்பது நன்மை மற்றும் தீமைகளை நிற்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹு தூயவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது என்று அவனை துதிப்பது வானங்கள் மற்றும் பூமிகளுக்கிடையில் உள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடிய அளவிற்கு அபரிமிதமான நன்மைகளை கொண்டதாகும். தொழுகை வழிகாட்டும் ஒளியாகும். தான தர்மம் சான்றாகும். பொறுமை ஒரு வெளிச்சமாகும். குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும் அல்லது எதிரான சான்றாகும். மக்கள் அனைவரும் காலையில் புறப்பட்டு சென்று விற்பனை செய்கின்றனர். சிலர் தம்மை இறைவனிடம் விற்று நரகத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்கின்றனர். வேறு சிலர் சைத்தானிடம் விற்று தம்மை அழித்துக் கொள்கின்றனர். இதை அபு மாலிக் அல் அஸ்ஆரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹி முஸ்லிம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்றில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது அந்த குர்ஆனை சில பேர் விற்று நரகத்துக்கு செல்கின்றனர். அதாவது தவறான வழியில் அந்த குர்ஆனை எடுத்துச் சென்று நரகத்துக்கு செல்கின்றனர். நல்ல வழியில் எடுத்துச் சென்று அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்கின்றன என்று இந்த கருத்தில் நாம் தெரிந்து கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் புரிந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.